அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் ஆலயத்திற்கு சென்று இந்த பொருளை நம்ம வாங்கி கொடுக்கும்போது கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். எந்த பொருள் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும், எந்த நேரத்திற்கு நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலை அல்லது மாலை. நீங்கள் காலை கோவிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு 9 மணிக்குள்ளே அல்லது 10 மணிக்குள்ளே நீங்கள் கோவிலுக்கு போய்க்கோங்க. இப்போ மாலை நேரம் போகிறீங்க அப்படின்னா ஒரு 5:30லேருந்து ஒரு இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துடணும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இது நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டும். கடன் பிரச்சனைக்காக இதை நிச்சயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 9 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். கடன் குறைய ஆரம்பிக்கும். முருகன் கடன் பிரச்சனை தீர்த்து தரக்கூடிய ஒரு சிறப்பான தெய்வம் முருகப்பெருமான். நமக்கு அது நிறைய பேத்துக்கு அது தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே நம்ம முருகனை ஒரு சொந்த வீட்டிற்காகவும் மற்றும் ஒரு குழந்தை பாக்கியத்திற்காகவும் தான் அதிகமாக முருகனை வழிபாடு செய்கிறாங்க. அவர் கடன் பிரச்சனை தீர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். பொருளாதார பிரச்சனையிலேருந்து நம்மளை சரி பண்ணி கொடுப்பாரு. அவர் அவ்வளோ அற்புதமான தெய்வம். அது அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. அதாவது முருகன் அப்படின்னாலே குழந்தை பாக்கியத்திற்கும் மற்றும் சொந்த வீட்டிற்காக தான் வழிபாடு செய்கிறது ரீச் ஆயிருக்கே தவிர, இவர் நம்மளுடைய கடன் தொல்லையை தீர்த்து வைப்பார். நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பார். நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள், மற்ற ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அவர் தீர்த்து வைப்பார். அது அந்த அளவுக்கு போகலை, மற்ற மக்களுக்கு போகலை. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா எனக்கும் தெரிஞ்ச பேரும் சரி, எனக்கும் சரி, நிறைய பேருக்கு முருகன் இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் அல்லது மாலை நேரம், நமக்கு எப்போதும் நேரம் இருக்கோ அப்போ போய்க்கோங்க. போகும்போது நீங்கள் என்னென்ன வாங்கிட்டு போகணும் அப்படின்னு, முக்கியமாக முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று சிவப்பு செவ்வரளி மலர்கள் நம்ம வாங்கிட்டு போகணும். செவ்வரளி மலர்கள் கட்டாயமாக அது வாங்கிட்டு போகணும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு இந்த செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா சிவப்பு நிற பூக்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா இருக்கும், சிவப்பு நிற பூக்கள்லாம் இருக்கும். சிவப்பு நிற பூக்கள் ஏதேனும் ஒரு பூக்கள் வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா செம்பருத்தி கூட ஒரு பூ நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போங்க. மற்ற பூக்களும் சேர்ந்து எடுத்துகிட்டு போகலாம். நம்ம மல்லிகைப்பூ கொண்டு போகலாம், பிச்சிப்பூ கொண்டு போகலாம், சம்மங்கி பூ மாலை கொண்டு போகலாம், எல்லாமே நம்ம கொண்டு போகலாம். ஆனால் நம்ம செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகும்போது சிவப்பு நிற பூக்கள் ஏதேனும் ஒன்று நம்ம கையில் இருக்கணும். முருகனுக்காக நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு பூ இருக்கணும். செவ்வரளி பூக்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வரளி தான் முருகனுக்கு உகந்தது நம்ம நினைக்கிறோம். அதுவும் உகந்ததான், பன்னீர் ரோஜாவும் உகந்ததான், எல்லாமே உகந்ததா. சிவப்பு நிறம் எடுத்துகிட்டு போங்க. அடுத்து போயிட்டு நீங்கள் 2 அகல் விளக்கு அல்லது ஒரு அகல் விளக்காவது நீங்கள் கட்டாயமாக ஏற்றிட்டு வரணும். அது எந்த அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா, அங்கே கோவிலே நிறைய அகல் விளக்கு இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கோவிலில் வந்து வார வாரம் ஏற்றின விளக்கை திரும்ப திரும்ப வந்து தொடச்சிட்டு தொடச்சிட்டு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஏற்றக்கூடாது. நம்ம புதிதாக ஒரு 2 அகல் விளக்கு மட்டும் வார வாரம் ஒரு 2 அகல் விளக்கு மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. முடிந்தால் 6 கூட ஏற்றலாம். ஏன்னா முருகனுக்கு எப்பவுமே 6 தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. 2 புதிதாக அகல் விளக்கு, சிவப்பு நிற பூக்கள் மற்றும் நீங்கள் வந்து மற்ற பூக்கள் ஏதேனும் நல்ல எண்ணெய் அல்லது நெய், நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிருங்க. அதாவது நம்ம வீட்டில் இருந்தும் கொண்டு போகலாம், அப்படி இல்லைன்னா கோவிலுக்காக நம்ம தனியாக வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட சின்ன டப்பால கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நல்ல எண்ணெயாக வாங்குங்க, கலப்படம் எண்ணெய் இல்லாமல் நல்ல எண்ணெய் சின்னதாக வாங்கிட்டு போனால் கூட பரவாயில்ல. நீங்கள் கம்மியாக 2 விளக்கு ஏற்றினா கூட பரவாயில்ல, சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. பூக்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் முருகனுக்கு கொடுத்துருங்க. அதாவது நம்ம அவங்க ஐயர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சுவாமிக்கு போட்டு விட்டுருவாங்க இல்லையா. கொஞ்சம் பூக்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அதற்கு பக்கத்துலேயும் கொஞ்சம் பூக்கள் வந்து உதிரி பூக்களை வச்சுருங்க. வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு ஒரு 10 நிமிடம் முருகன்கிட்ட வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது, இதற்காக நான் கடன் வாங்கினேன், இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு வாங்க. நான் 9 செவ்வாய்க்கிழமை வந்து உனக்கு நான் வந்து வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு வாங்க. 9 செவ்வாய்க்கிழமைக்குள்ள எனக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக 9 வாரத்துக்குள்ளே முருகர் உங்களுக்கு அதிசயம் செய்வார். 100% உங்களுக்கு 9 வாரத்துக்குள்ளே ஏதேனும் மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். ஒன்று கடன் அடைவதற்கான அமௌண்ட்டு கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அதற்கான வழிகளாவது உங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான வழிகளாவது உங்களுக்கு கிடைக்கும். ஏதேனும் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை போகணும். இல்லை ஏதேனும் ஒரு வார தடங்கள் ஆயிடுச்சு போக முடியல அப்படின்னா அடுத்த வாரம் நீங்கள் போவீங்களே, அதை நீங்கள் சேர்த்து கணக்கு பண்ணிக்கோங்க. மொத்தம் 9 செவ்வாய்க்கிழமை நம்ம முருகன் கோவிலில் போயிட்டு ஒரு 2 அகல் விளக்கும் செவ்வரளி பூக்கள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் நம்ம முருகனுக்கு கொடுத்துட்டு நம்ம வழிபாடு செய்துட்டு வரணும். முடிந்தா அப்படின்னா நீங்கள் காலை 6 மணிலேருந்து 7 மணிங்கிறது வந்து செவ்வாய் ஹோரை, அந்த நேரத்தில் போவது இன்னமும் இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு அந்த நேரம் வந்து சூட் ஆகாது, நமக்கு அந்த டைம் வந்து நமக்கு செட் ஆகாது நிறைய பேருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த காலை நேரம் 6 to 7 போக முடியாதவர்கள் வந்து 9 மணிக்கு மேலே போகலாம். ஒரு 10 மணி 10:30க்குள்ளே நம்ம சுவாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடணும். நம்பிக்கையுடன் இருங்க. அதே போல் வீட்டில் காலையில் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலையும் செவ்வாய்க்கிழமை மாலையிலையும் நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். செவ்வரளி பூக்களும் வீட்டில் இருக்கிற முருகன் படத்திற்கும் கொஞ்சம் போட்டு ஒரு பன்னீர் ரோஜாவது வச்சு நீங்கள் வந்து வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். 9 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அதிசயம் கை நிறைய காத்துட்ருக்கு. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பாரு. செவ்வாய்க்கிழமை அப்படி ஒரு அற்புதமான மாற்றம் வந்து செவ்வாய் வழிபாட்டில் வந்து நமக்கு இருக்குது.
பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே நமக்கு தீரும். மற்ற ஏதேனும் சொந்த வீடு வேண்டும் அப்படின்னாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏதேனும் ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா எப்போதுமே நீங்கள் வந்து 9 செவ்வாய் கணக்கெடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கமே, அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.